ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் இருபத்தைந்து நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் மூணு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த மூணு நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த இருபத்தைந்து நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா சுகாதிபதி, பாக்கியாதிபதி, நாலு ஒன்பது கொடைய அதிபதி, ரொம்ப அற்புதம். கும்பராசிக்காரர்கள் உயர்ந்து நிற்கக்கூடிய காரணமே இதுதான். ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு, தேவகுரு, இரண்டாம் இடத்த அதிபதி. இவர் நாலு ஒன்பது கொடைய அதிபதி. அப்புறம் என்ன சுவாமி, இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பம் போல் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா பகிர்வன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்துட்டு உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடிகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நெருக்கடிகள் இதெல்லாம் கொடுத்தாங்க. நீங்களும் அற்புதமாக செஞ்சீங்க, ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா எப்போவுமே வேலை செஞ்சால் கூலி கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் வக்கரகதியில் இருக்கார். பரவாயில்லை, வக்கரகதியில் இருக்கிறது நல்லது தான். ஜென்ம ராசியில் இருந்துட்டு குழப்பத்தெல்லாம் கொடுத்தார், கொடுத்துன்னு தான் இருக்கார். ஆனால் இப்போ வக்கரகதியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம். சரி, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு குடும்பத்தில் கொஞ்சம் சாதாரணமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு பிரச்சனை. சமாளிக்கிறீங்க, அது உங்களுக்கு தான் தெரியுது. எப்படி சமாளிக்கங்கிறது உங்களுக்கு தான் தெரியுது. சமாளிச்சிட்ருக்கீங்க. அதாவது சிரிச்சுக்கிட்டே அழறீங்க, அழுதுகிட்டே சிரிக்கிறீங்க, அப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் களத்திர இப்போ இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஏழாம் இடம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கூட்டாளிகள்கிட்ட அனுசரணையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இருக்காங்க பாருங்கள், பங்குதாரர்கள், அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். அவங்ககிட்டலாம் தேவையில்லாத தர்க்கம் இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணைக்கிட்ட அனாவசியமான பேச்சுக்கள் இதெல்லாம் கூடாது. தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வரும். அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் எல்லா நேரங்கள்லையும் சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் சில இடத்துல உட்காரும்போது சில பிரச்சனைகளை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை அப்படி கொடுப்பார். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த பிரச்சனைகள் வரும்போது கவனமாக இருக்கணும். அப்போ தான் அந்த முன்னேற்றம் கிடைக்கும் நமக்கு.
ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். நான் முன்னாடி சொன்னேன் பாருங்கள், ஏன் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கூட தேவையில்லாத தர்க்கம், சண்டை சச்சரவு இதெல்லாம் கூடாது. அதேமாரி வாகன பயணங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி எடுக்கும்போதே உங்களுக்கு டென்ஷன் இருக்கும், அந்த டென்ஷனெல்லாம் தூக்கி வச்சிடணும், புரியுதா? அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். வேணா உத்தியோகத்தில் வேலை நெருக்கடி இருக்கும், தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி இருக்கும், அப்போ அதுக்காக சாப்பிடாமல் இருக்க முடியாது. கரெக்டான உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஜங்க் ஃபுட்டு, பீஸா, அது இது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு பிரச்சனையை கொடுப்பார் உடல் ஆரோக்கியத்தில், அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவானே ட்ராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரத்திலே அவரோட நட்சத்திரத்திலே அவர் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும் ஒரு சந்தோஷத்துக்கு குறைவில்லை, எல்லாம் இருக்குது. ஆனால் சில பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது, சமாளிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, முதல்ல உடல் ஆரோக்கியம், அடுத்து வண்டி எடுக்கும்போதே வண்டி சில பிரச்சனைகள், அடுத்தது எடுக்கிற காரியங்கள், உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போகிறது, சக ஊழியர்கள், மெயினாக சக ஊழியர்கள் தான். ஏன்னா அவங்க தான் உங்கள் கூடவே இருக்கிறவங்க. மேல் அதிகாரிகளாவது உங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு போயிடுவார், ஆனால் சக ஊழியர்கள் தான் உங்கள் கூடவே இருப்பாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது, அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடாமல் இருக்கிறது, அதை பற்றியெல்லாம் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதேமாரி தொழில் வியாபாரம், கூட்டாளிகள்கிட்ட பங்குதாரர்கள்ட்ட எல்லாமே கவனமாக இருக்கிறது நல்லது. சரியா? சக பணியாளர்களையும் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது ரொம்ப நல்லது. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் வாழ்க்கை துணை கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி அவங்களோட உடல் ஆரோக்கியமும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எடுக்கிற காரியங்களும் இப்போ உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சக வியாபாரிகளும் உங்களோட ஆலோசனைகளை கேட்டு வருவாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு பணி தனி பவர் இருக்குங்கிறதுனால உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டு வருவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், ஒரு டேர்னிங் பாயிண்ட். உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்கவே வேண்டாம். இந்த கும்பராசி அன்பர்கள் உத்தியோகத்தில் வந்து கெட்டிக்காரர்கள். கொஞ்ச நேரத்தில் அப்படியே இதானா கூட அடுத்த நேரத்தில் அந்த உத்தியோகத்தை எப்படி நல்லபடியாக கொண்டு போகணுங்கிற ஒரு டெக்னிக் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வகையில் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன்னா இந்த சந்தோஷக்காரகன் பொழுதுபோக்குக்காரகன் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நிதி நிதினாலே மகாலட்சுமி தான். ஸோ வருமானம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு துளசி மாலை போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த இருபத்தி ஐந்து நாட்களும் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.